உயர்கல்விக்கான உதவி. உயர்கல்விக்கான உதவி அப்படின்னா அரசு பள்ளியில் படிப்பை முடிச்சுட்டு மேற்படிப்பை தொடரும் மாணவர்களுக்கு உதவித்தொகை, திறன் மேம்பாட்டு வகுப்புகள், இன்டர்ன்ஷிப் சப்போர்ட் மற்றும் லேப்டாப் வாங்குவதற்கான தொகை வழங்கி பங்களிக்கலாம். இந்த காணொலியில் முன்னாள் மாணவர்கள் எப்படி பதிவு செய்கிறதுன்னு பார்க்கலாம். NammaSchoolNammaOoruPalli இணையதளத்தில் வலது மேற்புறத்தில் இருக்கிற உள்நுழைய அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மின்னஞ்சல் முகவரி அல்லது மொபைல் நம்பரை என்டர் பண்ணி ஓடிபி அனுப்புக அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை உள்ளிட்டு டிஸ்பிளே ஆகிற பக்கத்தில் உயர்கல்விக்கான உதவி என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உதவித்தொகையாக கொடுக்க விரும்பினா உதவித்தொகை பெறுவதற்கான ஆதரவு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான விவரங்களை ஃபில் பண்ணிவிட்டு செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் நன்கொடையாக கொடுக்க விரும்புகிற உதவித்தொகையை என்டர் பண்ணிங்கன்னா அது உங்களை கட்டண நுழைவாயில் பக்கத்துக்கு ரீடைரக்ட் பண்ணும். உங்களோட கட்டண முறையை சூஸ் பண்ணி பங்களிக்கலாம். இது அரசு பள்ளி மாணவர்கள் சிறந்த கல்வி நிறுவனங்கள் சென்று படிப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அல்லது நீங்கள் பிற தேவைகளுக்கான உதவியை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் நன்கொடை அளிக்க விரும்பும் லேப்டாப்பின் எண்ணிக்கைகளை உள்ளிட்டு செக் பாக்ஸை கிளிக் செஞ்சு நன்கொடை அளிக்க என்பதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட கட்டண முறையை சூஸ் பண்ணி கட்டணத்தை செலுத்தலாம். இதனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி பெற உதவியாக இருக்கும். இது குறித்து மேலும் சந்தேகங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரி அல்லது மொபைல் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நம்ம ஸ்கூலே.